ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி. ஓம் ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த இருநூற்றி அறுபத்தி மூன்றாவது சிறப்பு பதிவு காம தகனேஸ்வரர் சிவன் அதிரகசியங்கள் என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் பதினேழு ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் Thiru BK Saravanakumar அவர்களது சேனலில் அவர் நிகழ்த்திய நேர்காணலிலும் இவை குறித்த விவரங்களை தெரிவித்து உள்ளேன். தேவைப்படுவோர் அவசியம் அதையும் பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். அதி முக்கியமான இந்த பதிவானது அநேக ரகசியங்களை உள்ளடக்கியது. ஆகவே இறுதி வரை தவறாமல் பார்த்து மகிழ்வடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆதிசிவனார் தனது நெற்றிக்கண்ணை திறந்து மன்மதனை எரித்தார் என்ற விவரம் பெரும்பாலோருக்கு தெரியும். ஆனால் இரண்டு வெவ்வேறு இடங்களில் இரண்டு காரணங்களுக்காக எரித்ததாக கதைகள் கூறப்படுகின்றன. ஒன்று, அன்னை பார்வதியை மணமுடிக்க தாமதம் ஆனதால் மன்மதன் தன் மலர்கணைகளை தொடுத்து அவர் தவத்தை தேவர்கள் தலைவன் இந்திரன் ஆலோசனைப்படி கலைக்க முற்பட, அதனால் கோபம் அடைந்த சிவபெருமான் தன் நெற்றிக்கண்ணை திறந்து பஸ்மமாக்கிய இடமாக கூறப்படும் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலமாகிய அஸ்ஸாமில் தலைநகர் கவுஹாத்தியில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற காமாக்கியா கோவில் அமைந்த இடத்தில் ஆகும். அதுவே சதிதேவி என்ற அன்னை பார்வதியின் முந்தைய சக்தி அவதாரமான தேவியின் யோனி விழுந்த பீடமும் ஆகும். அவை குறித்த விவரங்களை நான் நேரில் சென்று தரிசித்த படங்களுடன் அம்மனுக்கு உகந்த மாதமாகிய ஆடி மாதத்தில் வெளியிட உள்ளேன். மற்றையது, இறைவன் எட்டு அசுர அம்சங்களை அளித்த இடங்களாக நமது தமிழகத்தில் கூறப்படும் அட்ட வீரட்டான தலங்களுள் ஒன்றான திருக்குறுக்கை வீரட்டான தலத்தில் ஆகும். தேவார பாடல்கள் பெற்ற இருநூற்றி எழுபத்தி ஆறு திருத்தலங்களுள் ஒன்றான இது மயிலாடுதுறையிலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இது கிபி ஏழாம் நூற்றாண்டுக்கு முந்தைய பழம்பெரும் ஆலயம் ஆகும். மயிலாடுதுறை மணல்மேடு பேருந்து சாலையில் நீடூர் தாண்டி செல்ல வேண்டும். இங்கு சிவனார் வீரட்டானேஸ்வரர் என்ற திருநாமம் கொண்டு சுயம்புலிங்கமாக அருள்பாலித்து வருகிறார். அன்னை ஞானாம்பிகை என்று ஞானத்தின் அதிபதியாக எழுந்தருளி ஆசிகள் நல்கி வருகிறார். இந்த இறைவனை வழிபட வந்த தீர்த்தவாகு என்ற முனிவர் இங்குள்ள மகத்துவம் மிக்க திரிசூலங்களின் சக்தி பொருந்திய திரிசூல் கங்கை தீர்த்தம் எடுத்து இறைவனுக்கு அபிஷேகம் செய்விக்காமல் ஆகாய கங்கையை தன் தபோபலத்தால் வருவிக்க வேண்டி தன் நீண்ட இரு கைகளை மேலே நீட்டினார். அந்த தவறால் அவரது கைகள் இரண்டும் குறுகி விட்டன. ஆகவே ஆரம்ப காலங்களில் திருக்குறுங்கை என்று அழைக்கப்பட்ட இத்திருத்தலம் நாளடைவில் மருவி திருக்குறுக்கை என்றானது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள கொருக்கை என்ற ஊரில் இத்திருத்தலம் அமைந்து உள்ளது. பின்னர் முனிவர் மன்னிப்பு வேண்டி மீண்டும் பழைய கைகளை திரும்ப பெற்றார். அதற்கு உதவிய பிள்ளையாரும் குறுங்கை பிள்ளையார் என்றே அழைக்கப்பட்டு தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்கிறார். சிவபெருமானால் பிறக்கும் குமாரன் மூலமே தங்களை வாட்டி வதைத்து தேவலோகத்தையும் அபகரித்து கொண்டு கொடுங்கோல் ஆட்சி செய்த சூரபத்மன், தாரகாசுரன் போன்ற அசுரர்களை அழிக்க இயலும் என்பது உணர்ந்த இந்திரன், அக்னி, வாயு போன்ற முக்கிய தேவர்கள் மன்மதனை அணுகி கொருக்கையில் கடுந்தவம் செய்து கொண்டிருந்த சிவனின் தவத்தை மலரம்பு எய்து கலைக்குமாறு கூறினர். தேவேந்திரன் தேவனான மன்மதனுக்கு தலைவன். அவன் கட்டளையை புறக்கணிக்க இயலாது. ஆகையால் தன் அழிவு நிச்சயம் என்பதை உணர்ந்தும் வேறு வழியின்றி சிவனாரின் தவத்தை கலைக்க புறப்பட்டான் மன்மதன். மன்மதன் அதர்வண வேதத்தில் முதலில் தோன்றிய தெய்வமாக போற்றப்படுகிறான். உலக தோற்றத்தை கூறும் ரிக்வேத பாடலிலும் இவன் குறித்த குறிப்பு உள்ளது. மன்மதன் தன் மனைவி ரதிதேவியுடன் உலக சிருஷ்டியை விஸ்தரிக்க அனைத்து உயிர்களையும் காமவசப்படுத்துகிறான். மீன்கொடி பறக்கும் கரும்புவில் ஏந்திய மன்மதனின் தேரை கிளிகள் இழுக்கின்றன. தாழை மலரின் மடல்களை வாளாயுதமாக கொண்ட மன்மதனுக்கு உரிய பருவம் வசந்த காலம் எனப்படும் இளவேனில் காலம் ஆகும். இதனால் இவனுக்கு வசந்தன் என்றும் பெயர் உண்டு.
தாமரை, அசோக புஷ்பம், மாம்பு, மல்லிகை, நீலத்தாமரை என்ற ஐவகை மலர் அம்புகளை எய்து மன்மதன் உயிர்களிடம் காம நோயை ஏற்படுத்துகிறான். கோவிலின் வெளிச்சுற்று பிரகாரத்தில் இவ்விடத்தில் சிவன் தவம் செய்து கொண்டிருந்ததாகவும் மன்மதன் மலர் பாணங்களை அப்போது அவர் மேல் குறிவைத்து தொடுத்து எய்ததாகவும் கூறப்படுகிறது. இதற்கு சரித்திரச் சான்றாக தேவர்கள் மன்மதனிடம் விண்ணப்பித்த இடம் தேவனூர் என்றும், அதை அவன் கங்கணம், அதாவது உறுதி செய்து ஏற்ற இடம் கங்கணம் புதூர் என்றும் கூறப்படுகின்றன. மன்மதன் தனது வலக்காலை ஊன்றி இடக்காலை வளைத்து அம்பு எய்ய குறிபார்த்த இடம் கால்வளை மேடு என்றும், வில்லை வளைத்த இடம் வில்லியநல்லூர் என்றும், பஞ்ச பாணங்களை எய்த இடம் ஐவான நல்லூர் என்றும், இறைவன் காமனை தன் நெற்றிக் கண்ணால் பஸ்மமாக்கி அதன் பின் கூத்தாடிய இடம் கூத்தன் வாழ்க்கை என்றும் இன்றும் அழைக்கப்படுகின்றன. இங்கு சுயம்பு மூலவரான வீரட்டேஸ்வர மூர்த்தி சதுர வடிவ ஆவுடையாருடன் திகழ்கிறார். உற்று நோக்கினால் மன்மதன் எய்த ஐவகை மலர்கள் இவர் மேனியில் பதிந்த தழும்பை காணலாம். தாமரை மலரது தழும்பு மற்றவற்றை விட தெளிவாக தெரிகிறது. கருவறையின் வடக்கு சுவரில் காமன் தேரேறி வருதல், மலர் பாணம் தொடுத்தல், மன்மதனை நெற்றிக் கண்ணால் எரித்தல் போன்ற காட்சிகள் புடைப்பு சிற்பங்களாக காட்சி தருகின்றன. மன்மதனை எரித்து சாம்பலாக்கிய தலம் தென்மேற்கில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் விபூதி குட்டை என்ற பெயருடன் அழைக்கப்படுகிறது. அதன்பின் காமன் மனைவி ரதிதேவி தேவர்கள் தலைவன் இந்திரன் இட்ட கட்டளையை மீற முடியாமல் தனக்கு முடிவு நிச்சயம் என்பதை உணர்ந்தும் மன்மதன் இவ்வாறு செய்தார் என்று கூறி அவரை மன்னித்து அருளி மீண்டும் உயிர்ப்பித்து தருமாறு சிவனாரை வேண்டினாள். கருணையே வடிவான சிவனாரும் மீண்டும் மன்மதனை உயிர்ப்பித்து அவன் அன்று முதல் அனங்கன், அதாவது யார் கண்ணுக்கும் தென்படாதவனாக இருப்பான் என்றும் ரதியின் கண்களுக்கு மட்டுமே அவன் புலப்படுவான் என்றும் கூறி அருளினார். இந்த விபூதி குட்டையை தோண்டினால் விபூதி போன்ற மண் கிடைக்கிறது. பக்தர்கள் இதை பிரசாதமாக எடுத்துச் செல்கின்றனர். புராணங்களில் இவ்வூரானது காம தகனபுரம் என்றும் அனுக்கிரகபுரம் என்றும் அழைக்கப்பட்டு வந்தது. காம தகனம் நடைபெற்றதாக கூறப்படும் மாசி மகத்தை ஒட்டி இவ்வூர் மக்கள் ஒரு கரும்பை மன்மதனாக பிரதிஷ்டை செய்து தர்ப்பை மற்றும் மலர் மாலைகளால் பூஜிக்கின்றனர். பின் ஓர் நல்ல நாளில் மீண்டும் மன்மதனை சிவபெருமான் உயிர்த்தெழ வைக்கும் வைபவமும் மிகச் சிறப்பாக நடத்த பெறும். அழகிய குறுங்கை விநாயகர், ஸ்ரீ மகாவிநாயகர், வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான், யோக தட்சிணாமூர்த்தி, துர்கை மகிஷாசுர மர்த்தினி இவர்களை தரிசியுங்கள். இங்கு யோகேஸ்வரர் உற்சவரும் இடது காலை மடித்து வலது காலை தொங்கவிட்டு யோக நிலையிலேயே காட்சி அருளுகிறார். சைவ சமய குரவர் திருநாவுக்கரசர் திருக்குறுக்கை பற்றி பாடிய நான்காம் திருமுறை பத்து பாடல்களிலும் காமனை அழித்த தகவல் கூறப்படவில்லை. ஆனால் திருமந்திரம் முன்னூற்றி நாற்பத்தி ஆறில் அற்புதமாக கூறப்பட்டுள்ளது. இருந்த மனதை இசைய இருத்தி பொருந்தி இலங்கிய வழியது போக்கி திருந்திய காமன் செயலிழத்தங்கண் அழுந்தவ யோகம் கொருக்கை அமர்ந்ததே. இங்கு காம தகனேஸ்வரராக அமர்ந்திருக்கும் எம்பெருமான் தனது இடது காலை மடித்தும் வலது காலை தொங்கவிட்டும் கரும்புவில் தாங்கி காமேஸ்வரராக உற்சவமூர்த்தியாக யோகேஸ்வரர் என்ற திருநாமம் கொண்டு அருள் பாலிக்கிறார். அவருக்கு ஈடான தவமன்மை மிக்க காமேஸ்வரியாகிய அன்னை பார்வதி ஞானத்தின் தலைவியாக ஞானாம்பிகை என்ற திருநாமம் கொண்டு அருள் பாலிக்கிறார். இப்போது திருமந்திர பாடலின் உட்கருத்தை நாம் உணர்வோம். காமன் என்பவன் ஆசைகளின் வழி செயலாற்றுபவன். அந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் எம் கே தியாகராஜ பாகவதர் நடித்து ஹரிதாஸ் என்ற படம் வந்தது. அதில் அக்கால கனவு கன்னியான டி ஆர் ராஜகுமாரி மன்மத லீலையை வென்றார் உண்டோ என்மேல் உனக்கேனோ பாராமுகம் என்று தியாகராஜ பாகவதர் பாட ஆரம்பிக்கும் முன்னர் ஓர் மலர்கணையை தொடுத்து அவர் மேல் விடுவார். அது அவர் இதயத்தில் விழுந்தது போல் மதிமயங்கி அவர் நெஞ்சை பிடித்து கொள்வார். அந்த படம் வரலாறு காணாமல் மூன்றாண்டுகள் ஓடி பெரும் சாதனை புரிந்தது. காமுகன் கயவன் ஒருவன் எவ்வாறு மனம் திருந்தி ஹரியாகிய கிருஷ்ணனின் தாசன் ஆனான் என்பதே அந்த கதை. மன்மத பாணம் விட்டு காம வயப்பட்ட மனமானது இசைய, அதாவது இறைவனை அடையும் வண்ணம் திருத்துபவர் திருக்கொறுக்கை எம்பிரான் சிவன் என்கிறார் இப்பாடலில் திருமூலர்.
பொருந்தி லிங்க வழியது போக்கி என்றால் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் என்பன ஐவகை மலர்கள் போல் மனித மனதை மாயையாக மயக்கும். அந்த ஐந்து கணைகளை இன்பம் தருவன போல் மயக்கி பின் அடிமையாக்கும் அசுர சக்திகளை தன்னை தாக்கியதுமே மாற்றி அந்த மன்மதனின் அசுர சக்தியான காமத்தின் கரும்பு வில்லையே தனக்கு அடிமையான மென்கரும்பாக மாற்றி அந்த காமனையும் மனம் திருந்தச் செய்ததோடு அல்லாமல் முற்றிலும் செயலிழக்க வைத்த தான் செய்த அருந்தவ பயனாக மக்களுக்கு காம, லோப, மதம் ஆச்சாரியைகளில் இருந்து விடுதலை தந்து நல்வழியான யோகமான புனித வாழ்வுக்கு வழிகாட்டும் காம தகன மூர்த்தியாக அமர்ந்து அருள்பாலிக்கும் திருக்குறுக்கை யோகேஸ்வரரை வழிபட்டு அவரை பின்பற்றி இந்த துன்பம் தரும் நரக வாழ்விலிருந்து விடுபட்டு முக்தி மற்றும் மோட்சத்துக்கான பாதையை நாடுங்கள், காம தகனேஸ்வரர் வழி செல்லுங்கள் என்று அறிவுறுத்துகிறார் திருமூலர். மாயையாகிய தீய சக்திகளிலிருந்து விடுபட அவருக்கு உதவியாகவே கரும்புவில் தாங்கிய காமேஸ்வரியான அன்னையும் அங்கு ஞானாம்பிகையாக அமர்ந்து ஆட்சி செய்கிறார். ஆக அட்ட வீரட்டான சம்ஹாரத்தலங்களில் ஒன்றான அசுர சக்தியை காமத்தை வெற்றி கொண்ட காமேஸ்வரர் வீரட்டானேஸ்வரரை அவசியம் அனைவரும் உங்கள் வாழ்வில் ஒரு முறையாவது தரிசித்து காமத்தை தகனமாக்கும் நல்லாசிகளை பெறுங்கள். மகா யோகி வீரட்டானேஸ்வரர் யோகேஸ்வரர் புகழ் வாழ்க. அவர்தம் அருந்தவ துணைவி அன்னை ஞானாம்பிகை புகழ் ஓங்குக. இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் zero four five two four two zero eight five one என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.